ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கப் ரவா வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ரவா பர்ஃபி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஒரு கப் ரவா வச்சு ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த ரவா பர்ஃபி ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஃபஸ்ட்டு சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு சர்க்கரை நல்லா வந்து ஒற்றை கம்பி பதம் வர வரைக்கும் கொதிக்க வைக்கணும். நான் வாசனைக்காக இதில் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துருக்கேன். இது வந்து ரொம்ப ஒரு கம்பி பதம் வந்துடக்கூடாது, நம்ம ஒற்றை கம்பி பதம் வந்தால் போதும். லைட்டாக ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சி வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மாற்றி வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ வேறு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்தால் போதும். இதில் ஒரு கப் ரவா சேர்த்து நல்லா நெய்யிலேயே ரோஸ்ட் பண்ணணும். இந்த நெய்யிலேயே ரவா நல்லா ரோஸ்ட் ஆனால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதில் நான் ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துருக்கேன். ரவை நல்லா வாசனை வரணும், அது வரைக்கும் நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இப்போ இது நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆனது இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்க்கணும். பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு அரை டம்ளர் எடுத்தால் போதும், ரொம்ப சேர்த்துடக்கூடாது. நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு அரை டம்ளர் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ ரவை நல்லா பால்லையே ஒரு ஹாஃப் குக் ஆனதும் நம்ம சுகர் சிரப்பாக சேர்க்கணும். இந்த மாதிரி சேர்க்கும்போது தான் நமக்கு வந்து ரவை நல்லா வெந்து வரும். நம்ம ஒரு அரை டம்ளர் பால் சேர்த்துட்டு சுகர் சிரப் சேர்க்கறதுனால இந்த மாதிரி நல்லா வந்து குக் ஆகி இந்த மாதிரி உருண்டு வரும். இந்த மாதிரி உருண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு நெய் தடவி வச்ச பிளேட்டில் வந்து செட் பண்ணிடலாம். இப்போ நெய் தடவி வச்ச ஒரு ஸ்டீல் பிளேட்டில் இதை நல்லா சமப்படுத்தி கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணம் வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா டக்குன்னு வந்து செட் ஆயிரும். நான் இதுக்கு மேலே கொஞ்சமாக பாதாம் வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். பாதாம் வந்து சூடாக இருக்கும்போதே சேர்த்துட்டு இதை நல்லா வந்து அழுத்தி விட்டோம்னா நல்லா செட் ஆகி வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஆற விட்டுருந்தேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான சாஃப்டான ஒரு ரவா பர்ஃபி வந்து ரெடி ஆகிட்டு. நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு வாரம் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணலாம். ரொம்பவே சாஃப்டான ஒரு ரவா பர்ஃபி ரெசிபி. கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.